Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்தல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
டுபாகூர்னா என்னடா? கம்பு சுத்தவே தெரியாம நீங்க மாஸ்டர்னு சொல்லிக்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தான் Dubakur.
அவங்க கை கட்டெல்லாம் அவுத்து விடுங்க. உங்கள் டம்மி கண்ணை ரெடியாக வைங்க.
தமிழகத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்களின் மகன்கள் அடுத்தடுத்து எட்டு பேர் இன்று காலையில் காணாமல் போனது பெரும் குழப்பத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் கடத்தப்பட்டார்களா? எதற்காக கடத்தப்பட்டார்கள்? கடத்தியவர்கள் யார் யார் என்று போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.
டேய் யாரா நீங்களா? என் பேக்ரவுண்ட் தெரியுமா? எங்க அப்பா இந்த சொசைட்டி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? என்ன போய் அதுவும் இந்த மாதிரி இடத்துல ஈவினிங் உள்ள நிக்க வச்சிருக்க.
இவனுங்க
ஏய், உன்னை எல்லாம் கிரவுண்டில் தேடிட்டு இருக்காங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க உட்காந்து? மச்சான் என்னாச்சு, ஏன்டா ஒரு மாதிரி இருக்க சொல்றா?
இல்லை மச்சான், அப்பா நம்ம தெருல என்ன சாக்கடை தள்ளிட்டு இருந்தார். சரி பார்க்கலாமேன்னு போனோம்டா. மனுஷன் பசிக்குதுன்னு சொன்னார்டா. சரி பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போய் சாப்பிடலாமேன்னு போனோம். அவ ஏதோ எங்களை வேற உயிரின மாதிரியும் எங்களை வெளியவே நிற்க வச்சு அவருக்கு எங்க கைக்கு படாத மாதிரி சாப்பாடு கொடுத்தாரு. அப்பா அதை வாங்கி அங்கேயே வெளியே உட்காந்து சாப்பிட போயிட்டாரு. நான் ஒரு நிமிஷம் சாப்பாடு வாங்கிட்டு நின்று பார்க்குறேன். மேலே ஏசி காரில் உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்களும் மரியாதை நடத்துறாங்க. அதுக்கு கீழே நான் ஏசி காரில் உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்களும் ஓரளவு மரியாதை நடத்துறாங்க. வெளியவே நிற்க வச்சு எங்களை ஒரு நாள் நடத்துறாங்கடா. ஹோட்டலுக்கு வெளியே பிச்சைக்காரர் உட்காந்து சாப்பிட்றாங்கடா, அவங்களும் ஒரு மாதிரி நடத்துறாங்க. இதுக்கும் அவங்களும் காசு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றாங்க. இல்லை மச்சான், இந்த ஜாதிங்கிற ஒன்று தான் இத்தனை நாளாக நம்மளை பிரிச்சுக்க நினச்சேன். ஆனால் அது மட்டும் இல்லை மச்சான், நம்ம போட்டுக்கிற துணியும் நம்ம பார்க்குற வேலையும் தான். பணங்கிற ஒரு காகிதம் மூலமாக இன்னும் நம்ம பிரிஞ்சுதாக்குற எனக்கு இன்னைக்கு என்ன புரியுது. அவன் எப்படி என்னை பார்வையிலே பிரிக்கிறான், அதுவும் பார்த்த உடனே.
நீ சொல்ற மாதிரி பார்வையால கூட பிரிக்க முடியாத மாதிரி பண்ணணும்னா அவங்களும் நம்மளும் அம்மா நம்ம மட்டும் தான் முடியும்.
இப்போ தெரியுதா உன் பார்வைக்கு அவன் யாருன்னு? இங்கே மானத்தை மறைக்கு தான் துணிக்குன்னு தெரிஞ்சா போதும், அந்த மானத்தெல்லாம் சமன் தெரிஞ்சா போதும். அது தெரியுமா நமக்கு? தெரியாது. உங்களில் சில பேர்த்த கடத்தல கூட வெளியே யாருக்கும் தெரியாது. ஏன் பிரிவினை அது தெரியுமா நமக்கு? ஒரு உயிருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இங்கே கிடைக்காத போது அதோட வலி எப்படி இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரியும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
இவங்க தான் நம்ம கடத்த போகிறவங்க. எல்லாம் சரியா இருக்கா?
எல்லாம் சரியாக தான் இருக்கு. ஆனால்
ம்.
இப்போ தான் சரி சமமா சரி சமமா இருக்கு. சமமா இருக்கு. நீ வேணா பாருடா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாரையும் சரிசமமாக உட்கார வச்சு சாப்பிட வைப்பேன்டா.
கடத்தப்பட்டவர்கள் எட்டு பேர் இல்லை, மொத்தம் பதினாறு பேர் என்று தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் கடத்திய நபரை பற்றி கடத்தப்பட்டவர்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் அனைவரும் சொன்ன ஒரே வார்த்தை.